WEB NEWS பாருங்க, நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஹலோ, எல்லாருக்கும் வணக்கப்பா. மேல்மலையனூர் அங்காள பரமேஸ்வரி கோவிலில் திருநங்கைகள் சுற்றி போட்டு வரவங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணுறது, பில்லி சூனியம் ஏவல் மந்திரம் எல்லாம் நீங்கள் நீங்கி விட்டால் உங்கள் வியாபாரம் இல்லாதது நல்லா வியாபாரம் ஆகும். உங்கள் கல்யாணம் ஆகாதவர்களுக்கு கல்யாணம் ஆகும். வீடு கட்டாத இருக்கிறவங்களுக்கு வீடு கட்டுவீங்க. எல்லாம் அம்மா உங்களுக்கு மலையனூர் அம்மா மாதம் மாதம் வந்து அம்மாவோட அருள் எல்லாரும் பெருகம்மா, எல்லாம் நல்லா இருப்பீங்க. இன்னும் நீங்கள் எதெல்லாம் நினச்சி வரீங்களோ எல்லாமே உங்களுக்கு நிறைவேறும். அம்மா நிறைவேற்றி வைப்பாங்க அங்காளம்மா.
வெளியூர்லேருந்து வரேன். இன்றைக்கி தான் புதுசாக வந்திருக்கோம். மேல்மலையனூர் கோயிலேருந்து நாங்கள் அனந்தபுரத்துலேருந்து வரோம்.
எப்படி இருக்கு உள்ள?
உள்ளே வந்து சாமி ரொம்ப பிரகாசமாக இருக்குது. முக அம்சம் நல்லா நல்லா இருக்குது.
இந்த கோயிலுக்கு நாங்கள் இன்னைக்கு ஃபர்ஸ்ட் டைம் முதல் டைம் வந்திருக்கோம். இந்த கோயிலோட அருமை நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. இதுக்காக கும்பிட்டுட்டு போறோம். அடுத்த விஷயம் நல்லா கண்டிப்பா நடந்துச்சுன்னா எல்லாரும் வாங்க, வந்து கும்பிடுங்க. நிறைய பக்தர்கள் வரணும். அம்மா வேண்டுதல் கண்டிப்பா நிறைவேற்றுவாங்க. நம்பிக்கையோட வந்திருக்கோம். அதே மாதிரி எல்லாரும் நம்பிக்கையோட வாங்க.
வந்தாக்கா மன நிம்மதியா இருக்கு, சந்தோஷமா இருக்கும். நாங்க மாசம் மாசம் வருவோம். இங்க வந்தாக்கா மனசுக்கு ரொம்ப நிம்மதியா இருக்கும்.
என் குடும்பத்துக்கு நல்லா இருக்கிறோம்.
இப்பதான் நாங்க நல்லா இருக்கோம்.
மலையனூர் அங்காளம்மா பெயர் போன புகழ்பெற்ற அரசி, அந்த அகிலாண்ட கொடி பிரம்மண நாயகி அங்காள பரமேஸ்வரி. தாலாட்டு இன்னைக்கு இல்லை, இன்னைக்கு சக்தி கரகம். மாசி மாசம் சித்திரை மாசம் தாலாட்டு இருக்காது. அங்காளம்மா சக்தி கரகம் தான் வரும். ஊரை சுத்தி கோயிலை சுத்தி வரும். அம்மாவுடைய பெருமை மகிமை. அடுத்த மாசம் தாலாட்டு இருக்குது. தாலாட்டு பிள்ளை பிள்ளை இல்லாதவங்க குழந்தை இல்லாதவங்க தொட்டில கட்டி போவாங்க. பூ மரத்துல நல்லபடியா குழந்தை பிறந்து நல்லபடியா வராங்க போறாங்க, எல்லாம் செய்யறாங்கப்பா. எல்லாமே அம்மாவுடைய நினைச்சுக்கிற காரியம் கைக்கூடி வருது. அம்மாவை நினைச்சுன்னு வந்தாங்கன்னா இருக்க இருக்க அருள் பெருமை விலகுது தவிர அம்மாவுடைய மகிமை மகிமை தான்.
நாங்கள் பத்து ஆண்டா இந்த கோயிலுக்கு வரோம். அம்மா வந்து நினச்ச காரியம் வந்து நிறைவேற்றி வைக்கிறாங்க. அவங்க என்ன கோரிக்கை வைக்கிறாங்களோ மூணு அமாவாசைக்குள்ள அம்மா நிறைவேற்றி கொடுத்துட்றாங்க. அம்மா வேண்டி வந்தால் எப்படியாப்பட்ட கஷ்டமும் தீர்த்து கொடுக்குறாங்க. எங்கேயும் கிடையாது. இங்கே வந்து சுரக்காடும் கோயில் வந்து இந்த மலையனூரில் ஒரே இடத்துல தான் வந்து இந்த சுரக்காடும் கோயில் இங்கே தான் இருக்குது, வேற எங்கேயும் கிடையாது. அம்மா நினச்சது வந்து முடிச்சு கொடுக்குறா. மூணு அமாவாசையில வந்து முடிச்சு கொடுக்குறா. நினச்சது அவங்க குறைய வச்சு ஊஞ்சலுக்கு வந்து ஐது கொழுமி கனி எலுமிச்சை கனி உடச்சா அவங்க குறைய வந்து அம்மா நிறைவேற்றல் பண்ணி கொடுக்குறா. எந்த குறையில்லாத சிறு சிறுப்போடு வச்சுன்னு இருக்கா.
உங்க பேரு?
ஆ?
உங்க பேரு?
என் பேரு முனிசாமி.
எங்க இருந்து வரீங்க?
நான் ஜிஹெச் அடுக்கும்பாரியிலேருந்து வர்றேன்.
யார் போக
யாரும் போக சொல்ல, நான் பரம்பரையாக வந்துன்னு இருக்கிறேன். நல்லா சூப்பராக நடத்துகிறாங்க, நல்லா இருக்குது. எல்லோரும் மக்கள் அனைவரும் வந்து பக்தி மாதிரியே வந்து கொண்டாடி போகிறாங்க.
எத்தனை வருஷத்துக்கு கோயில் இது?
இது ரொம்ப ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி, முப்பது நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி கோயில் இது.
என்ன இதெல்லாம் என்ன படைக்கிறாங்க அம்மனுக்கு இங்க வந்தா?
அம்மனுக்கு என்ன அம்மனுக்கு என்ன வேண்டுமோ அது படைக்கிறாங்க. கருவாடு முக்கியமாக கருவாடு. அம்மன் வந்து எல்லாம் கறியும் சாப்பிட்ற அம்மன், அதனால எல்லாமே வந்து படைக்கிறாங்க. வேற என்ன வேணும் சொல்லுங்க.
என்ன வேண்டுதல்லாம் நிறைவேறுது?
வேண்டுதலா நீங்க என்ன வேண்டுதல் போனீங்க, மூணு அமாவாசைக்கு கண்டினியூ வரணும். அது வந்தா வேண்டுதல், அவங்க என்ன நினைச்சு வர்றாங்களோ அது வேண்டுதல் கிடைக்கும். மூணு அமாவாசைக்கு கண்டினியூ வரணும்.
என்னோட பேர் வந்து ராஜி. நாங்கள் வந்து திருவண்ணாமலை மாவட்டம் அரசபாக்கம் பக்கத்துலேருந்து இந்த கோயிலுக்கு வரோம். ஒவ்வொரு அமாவாசையும் இந்த கோயிலுக்கு வரோம். இந்த கோயிலுக்கு வரதுனால எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி. எந்த கோயிலுக்கு போனாலும் இங்கே இருக்கிற ஒரு எனர்ஜி வந்து எந்த கோயிலையும் எங்களுக்கு வரல. அந்த ஆத்தாவை மனப்பூர்வமாக வேண்டின்னு போனால் நல்லதே நடக்குது. நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப் கொடுக்குது. ஆத்தால வந்து நாங்கள் அமாவாசை அமாவாசை அன்னைக்கு வந்து வேண்டி வணங்கி எலுமிச்சை மரம் சுற்றிட்டு இது பண்ண போகிறோம். எங்களுக்கு நல்லதே நடக்குது. எந்த ஒரு நினைச்ச காரியம் இருந்தாலும் நம்ம நினைச்சது வந்து ஆத்தாவை வேண்டிக்கினா அது அப்பயே வந்து உடனே நடக்குது. ஸோ இந்த ஆத்தாவோட மகிமை வந்து ஒவ்வொரு அமாவாசையும் வந்து கூட்டம் வந்து நிறைய வராங்க. ஸோ இது இந்த கோயிலுக்கு இது ஒரு வரலாறு. இந்த கோயிலில் வந்து நிறைய வந்து எந்த வேண்டுதல் நம்ம நிறைவேற்றினாலும் அந்த வேண்டுதல் வந்து உடனே நெ- நமக்கு ஆத்தா வந்து மனப்பூர்வமாக நிறைவேற்றி கொடுக்குறா. ஸோ இந்த கோயில் வந்து ரொம்ப சக்தி வாய்ந்த கோவில்.
சொல்லுங்க
அந்த கோயில் ஒரு சிறப்பே வந்து திருநங்கைங்க பழம் சுத்துறது தான். எத்தனையோ இல்லாத ஏழை மக்கள் வந்து இங்கே பொழைக்கிறாங்க. நாங்களும் வந்து பொழைக்கிறோம். நாங்கள் சேலம் நாங்கள் சேலம். என் பேர் வந்துட்டு ஆண்டாள். ஆனால் வந்து இங்கே வந்து எல்லாரும் இந்த அம்மா எல்லாரும் பொழைக்கிறோம். யாருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. வரோம், எல்லாரும் பழம் சுத்துறாங்க, எந்த கவலையும் இல்லை. இந்த கோயில் நம்பி வரவங்க பொழைச்சிக்கலாம். இதனோட இது இதுதான். ஆனால் மலையனூர் அம்மா அவ்வளோ சக்தி வாய்ந்தவங்க. எதை நினைக்கிறோமோ அதை நடத்தி கொடுத்துருவாங்க. அந்த அம்மா அவ்வளோ வந்து இந்த கோயிலில் அவ்வளோ ஒரு இதாக இருக்கிறாங்க.
அந்த கோயிலுக்கு
ஐயா, இது அங்காள பரமேஸ்வரி கோவில். நாங்கள் மனசார வருஷத்துக்கு ஒரு பூஜை போடுறேன். நானும் எல்லா திருவிழா இந்த யாசம் எடுத்து செய்வேன். நான் குறிமேடை ஓட்டுறேன். நான் ஊருங்களுக்கெல்லாம் நான் போயிட்டு நல்லது கெட்டது செய்வேன். கல் படுப்பேன், பேய் ஓட்டுவேன். யார் வீட்டில் என்ன நடக்கிறது நான் பார்த்து வந்து சொல்லுவேன். இந்த மாசி மாதம் மாசி மாதத்துலேருந்து எல்லா மாசி மாதமும் வருஷம் வருஷம் திருவிழா பண்ணுவேன். சகலமும் எந்த ஊரையும் போய் கட்டி காப்பாற்றி கொடுக்க வேண்டிய கடமை என்னோட கடமை. அங்காள பரமேஸ்வரி என் மேலே வந்து உட்காந்துங்கிறாங்க. அவங்களுக்காக நான் நல்லது செஞ்சுன்னு இருக்கேன் என் ஊருங்களை.
எங்க இருந்தெல்லாம் வர்றாங்க இங்க?
எங்கேருந்து பெங்களூரு, திருச்சி, சேலம், ஈரோடு, கள்ளக்குறிச்சி எல்லா ஊர்ல இருந்து இங்க வருவாங்க ஐயா.
சொல்லுங்க, இந்த கோயில் எத்தனை வருஷமா இருக்கு, என்ன நல்லா நடக்குது?
என்ன நான் நான் எனக்கு முப்பத்தி அஞ்சு வருஷமா வரேன் இந்த இடத்துல.
ஆ.
அம்மாவது எத்தனையோ நல்லது நடக்குது. இதுதான் சொல்றதுக்கே இல்லை. குழந்தை இல்லாத குழந்தை இருக்குது, கல்யாணம் ஆகாதவங்க கல்யாணம் ஆயிருக்கு,
இதான் லாரி போட்டுக்கிறாங்க, எல்லாமே இருக்கு. இதுதான் சொல்ற மாதிரியே இல்லை. நான் இது இருபத்தி மூணு வருஷமா வரேன். இருபத்தி ஒன்று வருஷம் அதுக்கு முன்ன சும்மா வருவேன். இப்போ வந்து அம்மாளுக்கு வந்து ஒரு நல்லது செய்யறேன். அம்மா குதி கொண்டு இருக்கிறா. எங்க வீட்டுல கோயில் இருக்கு, அதனால அம்மாவுக்கு நல்லது நடக்கும். நல்லது இந்த இடத்துல வந்து யாருக்கும் குறை இல்லாம போறதில்ல, எல்லாமே நல்லது நடக்குது. நான் என்ன எல்லாமே நல்லது நடக்குது.
குறை நிவர்த்தி ஆகுதா இங்க வந்தா?
எல்லா குறையுமே எந்த இதுவா இருந்தாலுமே நல்லது நடக்குது, நல்லா இருக்கு.
இந்த ஊர்ல இருந்தெல்லாம் வர்றாங்க,
ஐயங்களை பிரச்சனை ஆ வெளிநாட்டுல எல்லாம் வராங்க.
வெளிநாட்டுல இருந்தா
சேலம் சேலம் ஈரோடு, மதுரை, இப்படி ஆந்திரா, கர்நாடகா, இப்படி நிறைய தொலைவுல இருந்து வராங்க. ம் இது இடத்துல இருந்து நாம கூட வாணியம்பாடி இருந்தோம்.
என்ன சொல்றாங்க?
ஆ என்ன நம்ம நினைச்ச காரியம் முடியுதுப்பா.
இங்க வந்துட்டு போனா என்ன நடக்குது?
நம்ம என்ன நினைச்சு வரோமோ அந்த காரியம் முடியுது. ம் நம்ம என்ன நினைச்சு வரோமோ மாங்கல்யம்.
எத்தனை நாளைக்குள்ள முடியுது?
எனக்கு மூணு மாசம் கணக்கு. எந்த மூணு மாசத்துக்குள்ள முடிஞ்சிடுது. ஒரு ஒருத்தருக்கு ஏழு நாளுக்குள்ள, ஒரு ஒருத்தருக்கு ஒன்பது நாள், அந்த மாதிரி கணக்கு. அது ஒரு ஒருத்தருக்கு ஒன்பது நாள், ஒரு ஒருத்தருக்கு இருபத்தி ஒரு நாள், ஒரு நாளைக்கு மூணு மாசம், ஒரு நாளுக்கு ஒரு ஒருத்தருக்கு ஒன்பது மாசம், அந்த மாதிரி கணக்கு வச்சுதான் வரும்.
இன்னைக்கு வந்து நிறைஞ்ச அமாவாசை. நிறைஞ்ச அமாவாசைனால இன்னைக்கு வந்து திருஷ்டி, ஏவல், சூழியம், பம்பு எது வந்தாலும் வந்து மக்கள் வந்து இடத்துல வந்து நைட்டு தங்கி அம்மாவை பார்த்துட்டு போனாக்கா எந்த பிரச்சனையும் இல்லாமல் நல்லதே நடக்கும் சொல்லிட்டு ஒரு ஐதீகம். அதனால இங்கே வர மக்களை வந்து இந்த இடத்துக்கு வந்து அமாவாசைன்னா அம்மா ஊஞ்சல் பார்ப்பாங்க, பார்த்துட்டு போவாங்க.
சப்பா மலையனூர் அங்காள பரமேஸ்வரி நினைச்சதை நடத்தி கொடுப்பா, நல்ல வழி காட்டுவா. ஏவல் பில்லி சூனியம் காத்து கருப்பு கண்திஷ்டி மாயக்கட்டு மந்திரக்கட்டு நோய்க்கட்டு நொடிக்கட்டு அங்காளிக்கட்டு பங்காளிக்கட்டு செய்யணும் கோளாறு பேய் பிடிச்சது எல்லாத்தையும் போக்கி கொடுப்பா. மாசம் மாசம் அமாவாசைக்கு வந்து திருஷ்டி எடுத்துட்டு போனீங்கன்னாக்க நல்ல வழி காட்டுவா. உங்க வீட்டில் இருக்கிற கஷ்டம் நஷ்டம் காத்து கருப்பு எதுவா இருந்தாலும் போக்கி கொடுப்பா. ஆத்தாளுக்கு வேண்டியது ஒரு முழம் பூவும் ஒரு நெய்வேத்தியம் கொடுத்துட்டு ஒரு நெய் விளக்கு போட்டுட்டு வந்தீங்கன்னா நல்லதே நடந்து நடத்தி கொடுப்பா. மாசம் மாசத்துக்கு மூணு அமாவாசைக்கு தொடர்ந்து வந்தீங்கன்னாக்க நல்லது பண்ணி கொடுப்பா. நம்பிக்கையோட வந்தா நம்பிக்கையா நல்ல வழி காட்டுவா.
சொல்லுங்க.
ஆமா.
மாசம் மாசம் மலையனூர் அங்காள பரமேஸ்வரியில நான் பழம் சுத்துவேன். அந்த அம்மாவோட சக்தி எனக்கு இருக்குது. அந்த அம்மாவை நம்பி வரவங்களை என்னைக்கும் கை விட மாட்டான். வருஷம் ஒரு நாளைக்கு காத்து கருப்பு கண்டிஷ்டி கை கால் குடைச்சல் எதா இருந்தாலும் அம்மா எங்களுக்கு அருள் தர, அவங்கள அருளோட நாங்க மக்களுக்கு தரோம்.
எத்தனை வருஷமா நடக்குதுமா அது?
இது எனக்கு விவரம் தெரிஞ்சதுன்னா எனக்கு இருபத்தி எட்டு வயசு ஆகுது. நான் ஒரு பத்து வருஷமா வரேன். நான் ஃபேன் ஷர்ட்டில் போட்டு வந்து புடவை கட்டல இருந்து அம்மாவை நம்பி நான் வரேன். பத்து வருஷமா நான் வருது. அவ மாசம் தவறாம என்னை கூப்பிடுறேன். நான் இந்த சன்னதியில வந்து நிக்கிறேன்.
இங்க வந்து என்ன வேண்டுதல் வச்சாலும் நிறைவேறுதா?
என்ன வேண்டுதலை நினைச்சாலும் நிறைவேறுது.
எவ்வளவு நாளைக்கு?
மூணு மாசம் தொடர்ந்து வர சொல்லுவா. மூணு மாசம் தொடர்ந்து வந்து இங்க வர சொல்லுவா. அவ சன்னதியில வந்து படுத்து தூங்க சொல்லுவா.
மூணு மாசத்துல வெள்ளிக்கிழமை வரணுமா செவ்வாய்க்கிழமை வரணுமா?
அமாவாசை அன்னைக்குதான் அம்மா வெளியே வருவா ஆக்ரோஷமா.
அவ நினைச்சது அத்தனையுமே மனசார நினைச்சு அவளை படுத்து ஒரு ரூபாய் கல்பரேத்தி இங்க படுத்தவங்கனால நல்லதே நடக்கும்.
இங்க என்ன பண்ணுவாங்க வந்து இப்ப அம்மனுக்கு பொங்கல் வைப்பாங்களா இல்ல ஆடு வைப்பாங்களா?
பொங்கல் எரிப்பாங்க, கோழி எரிப்பாங்க, முப்பூசை செய்வாங்க, எலுமிச்சங்களி பேசுவாங்க, எல்லாமே செய்வாங்க. அவளுக்கு வேண்டியதை அவ மனசார கண் திறந்து பாப்பா. நம்மளை தேடி இவ்வளவு மக்கள் வந்திருக்கிறாங்க, அவ கண் திறந்து பாப்பா, யாரையும் கைவிட மாட்டா.
இந்த வெயில்னால ரொம்ப கஷ்டப்படுறாங்க.
வெயில்னால மழைன்னா அவ ஆக்ரோஷம், அவ தவிச்ச வாய்க்கு தண்ணி தரல இந்த பூமி.
ஆ. இல்ல இந்த மழை மழை மழை
அதனால இந்த ஊர்ல மழை வருது. நான் வந்த ஊர்ல கூட மழை வருது. இந்த ஊர்ல திருவண்ணாமலையில இருந்து மழை வரல. அவ ஒரு வாய் தண்ணி கேச்சுதான் இங்க படுத்தா. அவ மூச்சு காத்த உக்கரமா இருக்கும் இங்க. அவ மூச்சு காத்த உக்கரமா இருக்கும்.
எந்த ஊர்ல இருந்தெல்லாம் வர்றாங்க இங்க?
நான் பெங்களூர்ல இருந்து வரேன். பிறந்து வளர்ந்தது தமிழ்நாடு. நான் இருக்கிறது பெங்களூரு. பெங்களூர்ல இருந்து வரேன். பெங்களூர்ல இருந்து ஒசூரு, அடுத்தது கிருஷ்ணகிரி வரையும் மழை வந்துச்சு. இந்த திருவண்ணாமலையில இருந்து மழையே வர கிடையாது.
இந்த அம்மனோட சிறப்பு என்ன? சிறப்பு.
அம்மனோட சிறப்பு வந்து மஞ்ச புடவை வந்து மனசார வந்து அவளை ஒரு மாலை வாங்கி எலுமிச்சை பழ கனியோட வேத்துனா எந்த வேண்டுதலையா இருந்தாலும் நிற நிச்சயமா ஏத்தி கொடுப்பா அந்த அம்மா.
தீராத நோய் தீர்ப்பாங்க வந்தாங்க.
தீர்த்த நோய் எல்லாமே விடை கொடுப்பா அவ. அவ சோதிச்சு பாக்குறவதான். ஆனா கொடுமைக்காரி இல்ல. அவ உருவம் தான் கொடுமைக்காரி. அவ உள்ள வந்து குழந்தை உள்ளம். அவ எந்த கொடுமைக்காரி இல்ல. ஆக்ரோஷ உருவமா கொண்டாந்தாலும் அவ கொடுமைக்காரி கிடையாது. குழந்தை உள்ள அவளுக்கு உருவம் தான் ஆக்ரோஷமா இருக்கும், உள்ள வந்து குழந்தை மாதிரி இருக்கும் அவளுக்கு. என்னை நம்பி வந்து இப்படி கையெழுத்து கும்பிட்டா கூட அவ உதவி செய்வா.
வேலூர் மாவட்டம் குடியாத்தம் அருகே செட்டிக்குப்பம் கிராமத்தில் வசிக்கும் சீந்தா திருநங்கை மேல்மலையனூர் வரும் அனைத்து பக்தர் கோடிகளும் சீர் சிறப்புமாக சந்தோஷமாக இருக்க வேண்டும். நோயற்ற வாழ்வை குறைவற்ற செல்வம் எந்த ஒரு கவலை இல்லாமல் மக்கள் அனைத்தும் பக்தர் கோடிகள் இந்த அங்காளம்மன் ஆலயத்துக்கு வரும் மக்கள் எல்லாம் எந்த ஒரு கெட்ட இது இல்லாமல் சந்தோஷமாக நல்ல மாதிரியாக போக வேண்டும் என்று என்னோட ஆசை நிறைவேறும். ஆயிரத்தி எட்டு ஜனங்கள் வருது இந்த அங்காளம்மன் பரமேஸ்வரன் கோயிலுக்கு. எல்லாரும் சந்தோஷமா நல்ல மாதிரியா இருக்கணும்னு ஆண்டவனை பேரார்.
ரெடி.
மேல்மலையனூர் அங்காள பரமேஸ்வரி அம்மன் கோயிலுக்கு மாதம் மாதம் வரோம். நாலு பேருக்கு நல்லது. நாங்கள் டிஷ்டி எடுக்கிறோம், டிஷ்டி கழிக்கிறோம். இந்த கோயிலுக்கு வந்தால் செய்வினை சூனியம் எல்லாம் பறந்து ஓடிடுது. அந்த அங்காளம்மா தாய் புண்ணியத்தால் எல்லாம் நல்லபடியாக இருக்கிறாங்க. மாசானா வந்து எல்லாருக்கும் நாங்கள் பழம் சுற்றி போடுறோம். மாசானா வந்து எல்லாம் நாலு பேருக்கு நல்லதே செய்கிறோம் சாமி. நாங்கள்
இந்த இந்த எவ்வளவு கூட்டம் வரும் மொத்த மொத்தமா நீங்க மட்டும்?
மாசத்துக்கு இந்த கோயிலுக்கு அஞ்சு லட்சம் பேர் வராங்க. ம் எல்லா ஊர்லயும் வெளியூர்ல இருந்து எல்லா ஊர்ல இருந்தும் வராங்க இந்த கோயிலுக்கு.
எங்க இருந்தெல்லாம் வர்றாங்கம்மா?
என்ன வேண்டுதல்? என்ன
இந்த கோயில்
என்ன வேண்டுதல் வச்சாலும் நல்லபடியா எங்க ஆத்தா முடிச்சு கொடுக்குறா, குறையில்ல.
படைப்பாங்க அம்மனுக்கு? என்ன படைப்பாங்க வந்து அம்மனுக்கு?
நிறைவேற்றி கொடுக்குறா.
ஆ
இல்ல ஆடு வெட்டுவாங்களா?
சூனியம் செய்வினை எல்லாம் இந்த கோயிலுக்கு வந்தா
இல்ல
எல்லாத்தையும் விளக்கி நல்லபடியா வைக்கிறா.
பறந்து ஓடிடுது, நல்லபடியா நடக்குது இந்த கோயிலுக்கு வந்தா.
ஆனா இந்த கோயிலுக்கு வந்தவங்கலேருந்து வீட்டு எப்படி ரெண்டாவது ரிட்டர்ன் வரும்போது கஷ்டத்தோட யாரும் வரதில்ல. மனசு சந்தோஷத்தோட வராங்க, போகும்போது சந்தோஷத்தோட போறாங்க. எந்த ஒரு குறை இல்லை. வந்து பார்க்கறது போகிறது எல்லாம் நல்லதாக இருக்கு.
ஆ வணக்கம், என்னோட பேர் வந்து ராஜி. நாங்கள் வந்து திருவண்ணாமலை மாவட்டம் கலசபாக்கம் பக்கத்துலேருந்து இந்த கோயிலுக்கு வரோம். ஒவ்வொரு அமாவாசையும் இந்த கோயிலுக்கு வரோம். இந்த கோயிலுக்கு வரதுனால எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி. எந்த கோயிலுக்கு போனாலும் இங்கே இருக்கிற ஒரு எனர்ஜி வந்து எந்த கோயிலையும் எங்களுக்கு வரல. அந்த ஆத்தாவை மனப்பூர்வமாக வேண்டின்னு போனால் நல்லதே நடக்குது. நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப் கொடுக்குது. ஆத்தால வந்து நாங்கள் அமாவாசை அமாவாசை அன்னைக்கு வந்து வேண்டி வணங்கி எலுமிச்சை மரம் சுற்றிட்டு இது பண்ண போகிறோம். எங்களுக்கு நல்லதே நடக்குது. எந்த ஒரு நினைச்ச காரியம் இருந்தாலும் நம்ம நினைச்சது வந்து ஆத்தாவை வேண்டிங்கன்னா அது அப்பயே வந்து உடனே நடக்குது. ஸோ இந்த ஆத்தாவோட மகிமை வந்து ஒவ்வொரு அமாவாசையும் வந்து கூட்டம் வந்து நிறைய வராங்க. ஸோ இது இந்த கோயிலுக்கு இது ஒரு வரலாறு. இந்த கோயிலில் வந்து நிறைய வந்து எந்த வேண்டுதல் நம்ம நிறைவேற்றினாலும் அந்த வேண்டுதல் வந்து உடனே நெ- நமக்கு ஆத்தா வந்து மனப்பூர்வமாக நிறைவேற்றி கொடுக்குறா. ஸோ இந்த கோயில் வந்து ரொம்ப சக்தி வாய்ந்த கோவில்.
பேர், ஃபோன் நம்பர் சொல்லுங்க.
என்னோட பேர் வந்து ராஜி. ஃபோன் நம்பர் வந்து double nine four double three double seven six four three.
Web news பாருங்க, நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.